ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு லவங்கம் போட்டிருக்கோம். இது நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை,
ஆனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் போட்டிருக்கோம்.
ஒரு பச்சை மிளகாய் ரெண்டாக வந்து உடச்சி சேர்த்துருக்கோம். ஆனியன் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டே இலை புதினா மட்டும் சேர்த்துருக்கேன், சும்மா வாசனைக்காக. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நூறு கிராம் அளவுக்கு தக்காளி. இப்போது தக்காளி வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் அளவுக்கு உப்பு, பத்து கிராம் அளவுக்கு கறி மசாலா, பத்து கிராம் சிக்கன் மசாலா, பதினஞ்சு கிராம் அளவுக்கு மல்லித்தூள். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நமக்கு மசாலாவிலேயே காரம் இருக்கும், அதனால் மிளகாத்தூள் நிறைய சேர்த்துறாதீங்க. ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இந்த மசாலா வந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து அரை கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இப்போது சிக்கன் வந்து ஒரு நாலு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு இரநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சிக்கன் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூடி போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்கன் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.